இருக்கக்கூடிய மன அழுத்தங்கள் அதெல்லாம் பார்வோனை போல அழுத்தி கொண்டிருக்கலாம். ஆனாலும் பார்வோனையே படைத்தவர், பார்வோனுக்கு மேலாக இருந்தவர், பார்வோனுக்கு மேலாக மோசே தேவனாக வைத்திருக்கிறவர் உன் கூட இருக்கிறார். எனவே இந்த நாளில் அவர் கடினப்படுத்தினார்கள். இப்போ மோசேயை கேட்டிருக்கலாம், விடுதலையாக்கன்னு சொல்லி தான் அனுப்பியிருக்கீங்க, மறுபடியும் ஏன் அவர் இருதயத்தை கடினப்படுத்தியிருக்கீங்கன்னு சொல்லி கேட்டுக்கலாம். ஏன்னா ஜனங்கள் ஆசீர்வாதத்தோடு புறப்பட்டு செல்ல வேண்டும் என்று சொல்லி பார்வோன் இருதயத்தை கடினப்படுத்தி கொண்டே வருகிறார். அவர்கள் வெள்ளியோடும் பொன்னோடும் சகலவிதமான ஆசீர்வாதத்தோடும் எகிப்தை விட்டு கடந்து போக வேண்டும். அதான் தேவனுடைய கான்செப்ட். இப்போ பார்வோன் இருதயம் கடினமாக கடினமாகத்தான் அதுக்கப்புறம் நீங்கள் போனால் போதும் சொல்லி அனுப்புறதை பார்க்குறோம். இந்த நாளில் கடந்த மாதத்தில் பல தோல்வியில் பெற்றிருக்கலாம், பல காரியத்தில் பலருடைய இருதயம் உங்களுக்கு விரோதமாக கடினமாக்கப்பட்டிருக்கலாம். அஞ்ச வேண்டாம், பயப்பட வேண்டாம். அதுக்கு ஒரு நல்ல காரியம் உண்டு, அதுக்கு ஒரு நல்ல சித்தம் உண்டு. சித்தம் இல்லாமல் கர்த்தர் எதையும் செய்ய போவதில்லை.